ஆழ்வார் என்பதுமானார் ஜீயர் திருடிகளே சரணம் ஜீயர் திருடிகளே சரணம் ஆழ்வார் என்பதுமானார் ஜீ ஏற்கதுவடியிலே சரணம் ஜி ஏற் சரணம் ஆச்சாரியன் கருவடியிலே சரணம் சிதைக்கின்ற தாழி என்று ஆழியை சீறி தன் சீரடியால் உதைக்கின்ற கின்ற நாயகன் தன்னொடுமாலே உனது தந்தார் கதைக்கின்ற தன்னன் துழாய் அணிவானதுவே மனமாய் பதைக்கின்ற கின்ற மாதின் திறத்து அரி ஏன் செயற்பாலதுவே சிதைக்கின்ற தாழி என்று ஆழியை சீறி தன் சீரடியால் உதைக்கின்ற நாயகம் தன்னொடுமாலே உனது தந்தார் ததைக்கின்ற தன்னந்துழாய் அணிவான் அதிவேமணமாய் பதைக்கின்ற மாதின் திறத்து அரியேன் சேர்ப்பால் அதுவே சிதைக்கின்ற தாழி என்று ஆழியை சீறி தன் சீரடியால் உதைக்கின்ற நாயகம் தன்னடுமாலே உனது தந்தார் ததைக்கின்ற தன்னந்துழாய் அணிவான் அதிவேமணமாய் பதைக்கின்ற மாதின் திறத்து அரியேன் சேர்ப்பால் அதுவே சிதைக்கின்ற தாளி என்று ஆழியை கீறி தன் சீரடியால் உதைக்கின்ற நாயகம் தன்னொடுமாலே உனது தந்தார் ததைக்கின்ற தன்னந்துழாய் அணிவான் அதுவே மனமாய் பதைக்கின்ற மாதின் திறத்து அரியேன் சேர்ப்பால் அதுவே பால்வாய் பிறைப்பிள்ளை பொக்கலை கொண்டு பகலந்த மேல்பால் பெண் புலம்புரும் அதை உலகழந்த மால் பால் துழாய்க்கு மனமுடையார்ப்பு நல்கி சோல்வான் புகுந்து இது ஓர் பணிவாடை துழாகின்றதே பால்வாய் பிள்ளை ஒக்கலை கொண்டு பகல் இழந்த மேம்பால் திசைப்பெண் புலம்புரு மாலை உலகழந்த மால் பால் துழாய்க்கும் மனமுடையார்க்கு நல்கிறையெல்லாம் சொல்வான் புகுந்து இது ஓர் பணிவாடை துளாகின்றதே பால்வாய் பிறைப்பிள்ளை ஒக்கலை கொண்டு பகல் இழந்த மேல்பால் திசைப்பெண் புலம்புரு மாலை உலகழந்த மால்பால் துழாய்க்கும் மனமுடையார்க்கு நல்கிறையெல்லாம் சொல்வான் புகுந்து இது ஓர் பணிவாடை துழாகின்றதே பால்வாய் திரைப்பிள்ளை ஒக்கரை கொண்டு பகலிழந்த மேற்பால் திசை பெண் புலம்புரு மாலை புலகழந்த மால் பால் புழாய்க்கும் மனமுடையார்க்கு நல்கிறை எல்லாம் சோல்வான் புகுந்து இது ஓர் பணிவாடை துளாகின்றதே என்று தன் தந்தாரது பெயரா எழா நெடுவூழி எழுந்தையு காலத்தும் ஈங்கிவிழோ வளா நெடுந்துன்பத்தல் என்றிரங்காரம்மனோ இலங்கை புழா நெடுமாடம் பிரானார் கொடுமைகளே துளா நெடுஞ்சூள் இருளென்று பெயரா இழா நெடு எழுந்த இக்காலத்தும் ஈங்கிவளோ வளா நெடுந்துன்பத்தல் என்று அங்காரம்மனோ இலங்கை குழா நெடுமாடம் இடித்ததிரானார் கொடுமகளே துளா நெடுஞ்சூள் தன் தன் தாரது பெயரா இளவ நடு ஊழி எழுந்த இக்காலத்தும் ஈங்கிவளோ வளவநெடுந்துன்பத்தள் என்றிரங்காரம்மனோ இலங்கை குழா நெடுமாடம் இடித்த பிரானார் கொடுமகளே துளா நெடுஞ்சூள் இருளென்றே தன் தன் தாரது பெயரா இளவநெடு ஊழி எழுந்த இக்காலத்தும் ஈங்கிவளோ வளா நெடுந்துன்பத்தள் என்றிரங்காரம்மனோ இலங்கை குழா நெடுமாடும் இடித்த பிரானார் கொடுமகளே கொடுங்கால் சிலையர் நிறைகோள் உழவர் கொலையில் வெய்ய கடுங்கால் இளைஞர் துடிபடுங்க வைத்து அறிவினையேன் நெடுங்காலமும் கண்ணன் நீழ்மலர் பாதம் பரவி பெற்ற தொடுங்கால் ஒசியுமிடை இளமான் சென்ற சூழ்கடமே கொடுங்கால் சிலையர் நிறைகோளுழவர் கொலையில் வெய்ய கடு கடுங்கால் இளைஞர் துடிபடும் கவ்வைத்து அருவினையேன் நெடுங்காலமும் கண்ணன் மலர்பாதமும் பரவி பெற்ற தொடுங்கால் ஓசியும் இடை இளமான் சென்ற சூழ்கடமே கொடுங்கால் சிலையர் நிறைகோளுழவர் கொலையில் வெய்ய கடுங்கால் இளைஞர் துடிபடும் கவ்வைத்து அறிவினை நெடுங்காலமும் கண்ணன் நீள் மலர்ப்பாதும் பரவி பெற்ற தொடுங்கால் இடை இளமான் சென்ற சூழ்கடமே நிறைகோளுழவர் கொலையில் வெய்ய கடுக கடுங்கால் இளைஞர் துடிபடும் கவ்வைத்து அறிவினை நெடுங்காலமும் கண்ணன் பாதமும் பரவி பெற்ற தொடுங்கால் இடை இளமான் சென்ற சூழ்கடமே கடமாயினர்கள் கழித்து தன் கால் வன்மையால் பல நாள் தடமாயின புக்கு நீர்நிலை நின்ற தவம் இதுபோல் உடமாடியும் மண்ணும் வெண்ணும் புலங்க உலகளந்து நடமாடிய பெருமான் உருவத்தன நீளங்களே தடமாயினகள் கழித்து தன் வன்மையால் பல நாள் தடமாயின புக்கு நீர்நிலை தவம் இது கொல் குடமாடி மண்ணும் விண்ணும் குங்க உல நடமாடிய பெருமான் உருவத்தன நீளங்களே கடமாயினகள் கழித்து தன் கால்வன்மையால் பல நாள் தடமாயின புக்கு நீர்நிலை நின்ற தவம் இது கொல் குடமாடி இம்மண்ணும் விண்ணும் குழுங்க உலகலந்து நடமாடிய பெருமான் உருவத்தன நீளங்களே கடமாயினகள் கழித்து தன் கால்வன்மையால் பல நாள் தடமாயின புக்கு நீர்நிலை தவம் இது கொள் குடமாடியும் மண்ணும் விண்ணும் குழுங்க உலகளந்து நடமாடிய பெருமான் உருத்தன நீளங்களே நீளத்தட மேல் புண்டரீக நெடுந்தடங்கள் போல ஒலிந்தமக்கு எல்லாவிடத்தவும் பொங்கு முன்னீர் ஞானத்திரான் விசும்புக்கும் பிரான் மற்றும் நல்லோர் பிரான் கோலங்கரிய பிரான் எம்பிரான் கண்ணின் கோலங்களே நீலத்தடவரை மேல் புண்டரீக நெடுந்தடங்கள் போல பொலிந்தியமக்கு எல்லாவிடத்தவும் பொங்கு முன்னீர் ஞால பிரான் விதும்புக்கும் பிரான் மற்றும் நல்லோர் பிரான் கோலங்கரிய பிரான் எம்பிரான் கண்ணின் கோலங்களே தடவரை மேல் புண்டரீக நெடுந்தடங்கள் போல பொலிந்தியமக்கு விடத்தவும் பொங்கு முன்னீர் ஞாலப்பிரான் விதும்பு கும்பிரான் மற்றும் நல்லோர் பிரான் கோலங்கரிய பிரான் எம்பிரான் கண்ணின் கோலங்களே நீலத்தடவரை மேல் குண்டிக நெடுந்தடங்கள் போல பொலிந்தமக்கு எல்லாவிடத்தவும் பொங்கு முன்னீர் ஞாலப்பிரான் விசும்புக்கும் கும்பிரான் மற்றும் நல்லோர் பிரான் கோலங்கரிய பிரான் எம்பிரான் கண்ணின் கோலங்களே கோலப்பகல் கழிவு ஒன்று கற்பய்ய குழா விரிந்த கங்குல் களிரெல்லாம் நிறைந்தன நீரிழி ஞாலின் துழாய் நங்கள் சூழ் ஏல புனைந்து என்னை மார் எம்மை நோக்குவதென்று வலோ பகல் களிர் ஒன்று கற்புய குழா விரிந்த கங்குள் களிரெல்லாம் நிறைந்தன நேரிழையீர் ஞால பொன்மாதின் மணாளன் துழாய் நங்கள் சூழ்குளர்க்கே ஏல புனைந்து என்னை மார் எம்மை நோக்குவது என்னு கொலோ கோலப்பகல் களிரு ஒன்று கற்புய குழா விரிந்த நீல கங்குள்களிலெல்லாம் நிறைந்தன நேரிழையீர் ஞால பொன்மாதின் மணாளன் துழாய் நங்கள் சூழ்குழற்கே ஏல புனைந்து என்னை மார் எம்மை நோக்குவது என்று கொலோ கோலப்பகல் களிர் ஒன்று கற்புய குளாம் விரிந்த நீல கங்குள்களிரெல்லாம் நிறைந்தன நேரிழையேர் ஞால பொன்மாதின் மணாளன் துழாய் நங்கள் சூழ் குளர்க்கே ஏல புனைந்து என்னை மார் எம்மை நோக்குவது என்று கொலோ என்றும் புன்வாடை இது கண்டறிதும் இவ்வாறு எம்மை ஒன்று சுவடும் தெரியலம் ஓங்க சிறர் ஒன்றும் வகை புள்ளை ஊர்வான் அருள் அருளாதையின் நாள் மன்றில் நிறைப்பழித்து ஊற்றி நின்ற வன்காற்றடுமே என்றும் புன்வாடை இது கண்டறிதும் இவ்வாறு வெம்மை ஒன்றும் உருவும் சுபடும் தெரியிலம் ஓங்கசுரர் பொன்றும் வகை பிள்ளையூறுவான் அருள் அருளாதையின் இந்நாள் மன்றில் நிறைப்பளி தூற்றி நின்று என்னை வன்காற்று அடுமே என்றும் புன்வாடை இது கண்டறிதும் இவ்வாறு வெம்மை ஒன்றும் உருவும் சுகடும் தெரியிலம் ஓங்கசுரர் பொன்றும் வகை புள்ளையூர்வான் அருள் இன்னால் இந்நாள் மன்றில் நிறைப்பளி தூற்றி நின்று என்னை வன்காற்று அடுமே என்றும் புன்வாடை இது கண்டறிதும் இவ்வாறு வெம்மை ஒன்றும் உருவும் சுகடும் தெரியிலம் ஓங்கசுரர் பொன்றும் வகை பிள்ளை அருள் அருளாதையின் இந்நாள் மன்றில் நிறைப்பளி தூற்றி நின்று என்னை வன்காற்று அடுமே வண்காற்றடைய ஒருங்கே மறிந்து கிடந்தலர்ந்த மென் காற்கமலர் தடம் போல் பொழிந்தன மண்ணும் வெண்ணும் என் காற்களவின்மை தான் மினென்பான் ஒத்து வான் நிமிர்ந்த தன் கால் பணிந்த என்பால் எம்பிரான தடங்கண்களே வண்கார் ஒருங்கே மறிந்து மென்கால் மெண்கால் கமதத்தடம் போல் பொழிந்தன மண்ணும் விண்ணும் என் கார்க்கு அளவின்மை காண்மின் என்பான் ஒத்து வான் நிமிர்ந்த தன்கார் பணிந்த என்பால் எம்பிரான தடங்கண்களே வண்கார் ஒருங்கே மறிந்து கிடந்தலர்ந்த மென்கால் கமலத்தடம் போல் புரிந்தன மண்ணும் விண்ணும் என் கார்க்கு அழரின்மை காண்மின் என்பான் ஒத்து வான் நிமிர்ந்த தன்கார் பணிந்த என்பால் எம்பிரான தடங்கண்களே வன்கார் ஒருங்கே மறிந்து கிடந்தலர்ந்த கமலத்தடம்போல் பொழிந்தன மண்ணும் விண்ணும் என் கார்க்கு அழவின்மை கான் மின் என்பான் ஒத்து வான் நிமிர்ந்த தன்கார் பணிந்த என்பால் எம்பிரான தடங்கண்களே கண்ணும் செந்தாமரை கையும் அவை அடியோ அவையே வண்ணங்கரியதோர் மால் வரை போன்று மதிவிகற்பால் விண்ணும் கடந்து உம்பரப்பால் மிக்கு மற்றெப்பால் எவர்க்கும் எண்ணும் இடத்ததுவோ எம்பிரானது எழில் நிறமே கண்ணும் செந்தாமரை கையம் அவை அடியோ அவையே வண்ணம் கரியது ஓர் மாலை மால் போன்று மதிவிகற்பால் விண்ணும் கடந்து உம்பரப்பால் மிக்கு மற்றெப்பால் எவர்க்கும் எண்ணும் இடத்ததுவோ எம்பிரானது எழில் நிறமே கண்ணும் செந்தாமரை கையும் அவை அடியோ அவையே வண்ணங்கரியதோர் மால்வரைப் போன்று மதிவிகற்பால் விண்ணும் கடந்து உம்பரப்பால் மிக்கு மற்றெப்பால் எவர்க்கும் எண்ணும் இடத்ததுவோ எம்பிரா எழில் நிறமே கண்ணும் செந்தாமரை கையும் அவை அடியோ அவையே வண்ணங்கரியதோர் மால்வரைப் போன்று மதிவிகற்பால் விண்ணும் கடந்து உம்பரப்பால் மிக்கு மற்றெப்பால் எவர்க்கும் என்னும் இடத்ததுவோ எம்பிரானதமே நிறமுயர் கோலமும் பேரும் உருவும் இவை இவை என்று அறமுயல் ஞானச் சமயிகள் பேசிலும் அங்கங்கெல்லாம் உறவுயர் ஞானச் சுடர் விளக்காய் தன்றி ஒன்றும் பெறமேன்றார் இல்லையால் எம்பிரான பெருமையே நிறமுயர் கோலமும் பேரும் உருவும் இவை இவை என்று அறமுயல் ஞானச் சமயிகள் பேசிலும் அங்கங்கெல்லாம் உரவுயர் ஞானச்சுடர் விளக்காய் நின்றதன்றி ஒன்றும் பெற முயன்றாரில்லையால் எம்பிரான பெருமையையே நிறமுயர் கோலமும் பேரும் இவை என்று அறமுயல் ஞானச்சமைகள் பேசிலும் அங்கங்கெல்லாம் உர உயர் ஞான சுடர் விழக்காய் நின்றதன்றி ஒன்றும் பெற முயன்றார் இல்லையால் எம்பிரான பெருமையையே நிறமுயற்கோலமும் கோலமும் பேரும் உருவும் இவை இவை என்று அறமுயல் ஞான சமயிகள் பேசிலும் அங்கங்கெல்லாம் உர உயர் ஞான சுடர் விழக்காய் நின்றதன்றி ஒன்றும் பெற முயன்றார் இல்லையால் எம்பிரான பெருமையையே आप इदु, इदु, YIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் இருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரில் இருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம் எங்கள் வலைத்தளம் கோயில் டாட் ஆர்க் கோயில் டாட் ஆர்க்